சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தொடங்கிய 47வது கோடை விழா மலர் கண்காட்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மலர் அலங்கார வடிவமைப்புகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. ஏற்காட்டில் 47வது கோடை விழா மலர் கண்காட்சியையொட்டி அண்ணா பூங்காவில் 7 லட்சம் மலர்களை கொண்டு அலங்கார வடிவமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக காற்றாலை வடிவிலான மலர் அலங்கார வடிவமைப்பு, கடல் குதிரை, முத்துச்சிற்பி, நண்டு என கடல்வாழ் உயிரினங்கள், மிக்கி மவுஸ், டோராபுஜி உள்ளிட்ட மலர் அலங்கார வடிவமைப்புகள் சிறுவர் சிறுமியர்களை வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் 30,000 அரிய வகை மலர் தொட்டிகளும் அரிய வகை மலர்களை கொண்ட மலர் படுகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கோடை விழா தொடங்கிய முதல் நாளான நேற்று படகு இல்லத்தில் உள்ள ஏரியில் சுற்றுலா பயணிகளுக்கான படகு போட்டிகள் நடத்தப்பட்டது. பெண்கள் இரட்டையர், ஆண்கள் இரட்டையர், தம்பதியர் ஆகிய பிரிவுகளில் படகு போட்டி நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அண்ணா பூங்கா முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மின்னொளியில் ஜொலித்தது. அப்போது சுற்றுலா பயணிகள் மின்னொளியில் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனிடையே இரவு நேரத்தில் பெய்த திடீர் மழையால் சுற்றுலா பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.